சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். Swiss Tamil TV ஊடாக தமிழர் நிகழ்வு பகுதியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் மிக முக்கியமானதொரு தமிழர் நிகழ்வோடு உங்களோடு இணைந்து கொள்ளப் போகிறோம். பேர்ன் நகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய செந்தமிழ் திருமறை வழிபாட்டு திருக்கோவில் என்ற சிறப்பு பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஞான லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் விழா வந்து கடந்த பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணியிலிருந்து ரொம்பவே சிறப்போட செந்தமிழ் இறையியல் பெருமையோட இடம்பெற்றது. அது தொடர்பான விரிவான கண்ணோட்டமாக இந்த எபிசோட பார்க்கலாம். சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நடுவண் அரசு செயலகத்தினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய ரெகுலா மாதர், பேர்ன் மாநில சமய மற்றும் தேவாலய துறைசார் இயக்குநராக இருக்கக்கூடிய திருநிறை தாவித் லோயிட் பில்லர், பல்சமய ஆற்றுப்படுத்தல் மன்றத்தினுடைய தலைவர் ரெகுலா தொம்மன், பேர்ன் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பேர்ன் மாநகர மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், குடிவரவு திணைக்கள அதிகாரிகள், தொழிலிசைவாக்கத்துறை அதிகாரிகள் உட்பட முப்பதுக்கு மேற்பட்ட சுவிட்சர்லாந்து நாட்டவர்கள் இந்த பொங்கல் விழாவில் கலந்து சிறப்பிச்சாங்க என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அத்தோட இலங்கையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த தைப்பொங்கல் விழாவுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டு அவங்களும் இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருந்தாங்க. விழாவினுடைய ஆரம்பத்துல ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கேஸ்வரருக்கும் திருக்கோவிலில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் செந்தமிழ்ல சீர்மிகு வழிபாடுகள் அற்புதமாக இடம்பெற்றுச்சு. அப்படி கருவறையில தெய்வ தமிழ்ல ஒலிச்ச திருமறை ஓசைகள் பக்தர்களோட உள்ளங்களை நெகிழ வச்சதுன்னு சொல்லலாம். வருகை தந்த சுவிட்சர்லாந்து அரசு சார்பாளர்கள், மாநில அதிகாரிகள் உட்பட சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு குலவையிட்டு பானைக்குள் தமிழ் மரபு முறையில அரிசியிட்டு பொங்கினாங்க. முற்றத்தில் இடம்பெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு அவிரொளி கதிரவன் ஞாயிறு பெருமானுக்கு பொங்கல் படைக்கப்பட்டு அதனை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் அமுதும் வழங்கப்பட்டுச்சு. இப்படி அற்புதமாக இடம்பெற்ற பொங்கல் விழாவில சுவிஸ் அரசு அதிகாரிகள், சமூக தலைவர்கள், சுவிட்சர்லாந்து நாட்டு சான்றோரத்தோட பெருந்திரளான தமிழ் மக்கள் கலந்து இந்த நாளையே திருநாளாக மாற்றினாங்க. அத்தோட இந்த விழாவில பங்கேற்றது தமக்கு பெரும் மகிழ்ச்சி அப்படின்னும் உள நிறைவோட எல்லாரும் நன்றிகளை சொன்னாங்க. சைவ நெறி கூடத்தினுடைய சார்பில் விருந்தினர்களுக்கு மாலை அணிவிச்சு மதிப்பளிப்பும் இதன் போது வழங்கப்பட்டுச்சு. விருந்தினர்கள் எல்லாரையும் வரவேற்று சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் ஐயா நன்றி பாராட்டினாங்க. சுவிட்சர்லாந்து அரசுக்கும் மாநில அரசுக்கும் தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை மதிச்சு அளிக்கக்கூடிய உரிமைக்கும் நன்றி இதன் போது தெரிவிச்சாங்க. அதனோட சேர்த்து மதிப்பளிப்பாக பூ மாலைகள் அணிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக பேர்ன் வள்ளுவன் பள்ளி ஆசிரியர் திருமதி நந்தினி முருகவேள் பெண் விருந்தினர்களுக்கெல்லாம் மாலை அணிவிச்சாங்க. சைவநெறி கூட இளையோர் மன்றத்தினுடைய சார்பில் திருநிறை லாவண்யா லக்ஷ்மணன் ஜெர்மன் மொழியிலையும் தமிழ்லையும் வரவேற்புரைய நிகழ்த்தினாங்க. இதன் போது இந்த பொங்கல் விழாவுக்காக அழைப்பை கொடுத்து அதனை ஏற்று வந்த எல்லாருக்குமே சைவநெறி கூடத்தின் சார்பில் அவங்க நன்றி தெரிவிச்சாங்க. பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சைவநெறி கூடம் என்னப்படுதுன்னா சுவிட்சர்லாந்து அரசு அமைச்சர்களிடத்திலையும் மாநிலத்தோட தேசிய சபைகளிடத்திலையும் இலங்கை தொடர்பான மனு முன்வைக்க இருக்கிற தொடர்பான தகவலையும் அதன் போது வழங்கினாங்க. பங்குனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இலங்கைக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் எழுபது ஆண்டு தூதரக உறவு நிறைவடைகிறத சுவிட்சர்லாந்து அரசு கொண்டாட இருக்கிறதாகவும் இதன் போது குறிப்பிட்டாங்க. இந்த வேளையில சுவிட்சர்லாந்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு போனா அவர் வடக்கு அதோட கிழக்கு மாகாணங்களுக்கு போய் தமிழ் மக்களோட இடர் நிலைகள் தொடர்பா நேரடியாக அறிஞ்சு கொள்றது ரொம்பவே அவசியம் அப்படின்றதையும் சுட்டி காட்டினாங்க. அத்தோட சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் மக்களோட பெயர்ல விடுக்கப்படுற வேண்டுகையையும் அவங்க விளக்குனாங்க. இந்த மனு தொடர்பான விரிவான விளக்கம் சைவநெறி கூடத்தால பிற்பாடு வெளிப்படுத்தப்படும் அப்படின்னு உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா மாலை வேளையில ஞான லிங்கேஸ்வரத்துல குழந்தைகளுக்கு தைப்பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டுச்சு. குழந்தைகளுடைய மகிழ்ச்சியும் உற்சாகமும் விழாவுக்கு மேலும் அழகு சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மாலை நான்கு முப்பது அளவுல மகர சங்கராந்தி நாளையொட்டி சுடரொளி கொடுநுகம் புகும் நிகழ்வாக ஞான லிங்கபாலன் மணிகண்டன் ஐயப்பனுக்கான சிறப்பு வழிபாடு பக்தி பரவசத்தோடையும் இடம்பெற்றுச்சு. இதுல ஏராளமான அடியார்கள் பங்கெடுத்து திருவருளை பெற்றாங்க. தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு, இறையியல் மரபு எல்லாமே வெளிநாட்டிலையும் பேணி காக்கணும் என்ற வகையில தான் இந்த தைப்பொங்கல் விழா இடம்பெற்றுச்சு அப்படின்னு சந்தோஷமா சொல்லலாம். அத்தோட தமிழா வழிபடு, தமிழில் வழிபடு, தமிழ் வழிபடு என்ற மகுடத்தோட இந்த பொங்கல் விழாவை இனிதே நிறைவுக்கு கொண்டு வந்தாங்கன்றதும் குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.